படம். ஏன்னா காங்கிரஸ் அன்னைக்கு என்னென்ன அநியாயம் பண்ணுச்சோ அதெல்லாம் அந்த படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அண்ணாமலை
அந்த வார்த்தையை வித்ரா பண்ணுங்க.
இல்ல, அண்ணாமலை சொல்லியிருக்காங்க.
அந்த வார்த்தையை வித்ரா பண்ணுங்க. அவர் தான் அறிவு இல்லாம சொல்றாரா, நாம சொல்லாம அதை? அவருக்கு எதை தின்னா பித்தம் தெளியும் தெரியாது. மகாராஷ்டிராவை பத்தி பேசுவாரு, மும்பையை பத்தி பேசுவாரு, தமிழ்நாட்டை பத்தி பேச மாட்டாரு. தமிழ்நாட்டை பத்தி பேசினா ஆக்கப்பூர்வமா பேச வர்றாரு, அறிவுபூர்வமா பேச மாட்டாரு. தமிழ்நாட்டை பத்தி நாகரிகமா பேச மாட்டாரு. இது மாதிரிலாம் தான் பேசுவாரு. நீங்க பேசின வார்த்தை இருக்குல்ல, அது எங்க வாயிலாம் வராது. ரைட்?
இப்ப நாளைய தினம் ராகுல் காந்தி வரும்போது தொகுதி பங்கீடு சம்பந்தமா ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, இது முழுக்க முழுக்க செயின்ட் தாமஸ் பள்ளிக்கூடத்தின் நிகழ்ச்சி. நூற்றாண்டு விழாவுக்கு வருகிறார். இதில் அரசியல் கலப்பில்லை. அவர் அந்த பள்ளிக்கூட நிகழ்ச்சியிலும் பொங்கல் விழாவிலும் கலந்து கொள்கிறார்.
கட்சி நிர்வாகிகளுடன் ஏதாவது கலந்து பேசுறாரா?
சார், இன்னைக்கு காலையில் கூட தமிழகத்துல காங்கிரஸ் ஆட்சி தான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
எப்படி எப்படி
ஆனா இன்னைக்கு காலையில கூட நீங்க தமிழகத்துல காங்கிரஸ் ஆட்சின்னு சொல்லியிருந்தீங்க.
இந்தியா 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 கூட்டணி, இந்தியா கூட்டணி அங்கம் வகிக்கும் கட்சிகள் எங்கெங்கெல்லாம் ஆட்சி செய்கின்றனவோ அது காங்கிரசிற்கும் பொறுப்புண்டு. காங்கிரஸ் ஆட்சி என்றுதான் நாங்கள் பார்க்கிறோம்.
ஆனா உங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க விஜய் அடிக்கடி போய் சந்திக்கிறாங்களே.
ஆனா காங்கிரஸுக்கு பெருசா ஒரு அங்கீகாரம் வந்து திமுக கொடுத்த மாதிரி தெரியலையே.
என்னங்க,
காங்கிரஸுக்கு வந்து திமுக பெரிதளவுல ஒரு அங்கீகாரம் கொடுத்த மாதிரி தெரியலையே.
என்ன அங்கீகாரம் கொடுக்கணும்னு நீங்க விரும்புறீங்க?
இல்ல, உங்க கட்சிக்காரங்களே வந்து எதுவுமே கொடுக்கல, திமுக சரியில்லைன்னு சொல்லி விமர்சனம் பண்றது நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கு, அவங்களுடைய கருத்தை பதிவு செய்கிறார்கள். இப்ப எங்க நாடாளுமன்ற உறுப்பினருக்கு 1-2 பேருக்கு ஒரு கருத்து இருக்கு, அதே மாதிரி அமைச்சருக்கு ஒருத்தருக்கு ஒரு கருத்து இருக்கு. முடிவெடுக்க வேண்டியது யாரு? எங்களுடைய தலைமையும் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கும் அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையும், ரெண்டு தலைமையை சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன அவசரம்? நான் பல முறை சொல்றேன், இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கு, எஃகு கோட்டை மாதிரி இருக்கு. இது கொள்கையின் அடிப்படையில் அமைந்த கூட்டணி, வேறு எதற்காகவும் இல்லை. பாசிச சக்திகளை, மதவாதிகளை தமிழ்நாட்டுக்குள் நுழைய விடக்கூடாது, தமிழ் மண்ணில் ஊடுருவதற்கு அனுமதிக்க கூடாது. இதற்காக தமிழ்நாட்டு மக்களையும் மண்ணையும் காப்பாற்றுகின்ற கூட்டணி இந்தியா கூட்டணி.
ஆனாலும்
இதுல எங்க இந்த பிரச்சனை எல்லாம் வந்தது? நீங்களே ஒரு ஒரு நாளைக்கு ஒரு செய்தி போட்டுட்டு இருக்கீங்க
இல்ல, காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து
சார், மாநில தலைவரா அன்பு
உங்க கட்சிக்காரங்களே விஜய் எல்லாம் போய் பாக்குறாங்க.
தவெகவுடன் செல்வதற்கான தயாரா இருக்காங்க.
சார், எல்லாம் எங்க கட்சிக்கார போய் பார்த்தா நாங்க பொறுப்பா? நீங்க கூட ஒரு நிறுவனத்துல வேலை பாக்குறீங்க, எந்த நிறுவனம் நீங்க சொல்லுங்க, எந்த நிறுவனம் நான் தெரிஞ்சுக்கிறேன்.
என்ன செய்தி நிறுவனமா?
ஜிடிவி. வேற ஒரு செய்தி நிறுவனத்தை போய் பாத்தீங்களா? தவறாது, தவறான்னு கேட்கிறேன். அவங்க போய் பாக்குறாங்க, அவங்க விருப்பம்.
இல்ல, ஒருவர் பார்த்தார்,
எங்க தலைமை யாருடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. காங்கிரசிற்கு கொல்லைப்புற அரசியல் செய்யும் பழக்கமும் கிடையாது, எந்த காலத்திலும் கிடையாது.
இல்ல ஒருவர் வந்து பார்க்கிறாரு, ஒருவர் பார்த்துட்டாரு.
நேரடியாக நாங்க அரசியல் பண்ணுவோம், நேரடியா பேச்சுவார்த்தை பண்ணுவோம்.
ஆனா நிறைய பேர் வந்து தவெகவுடன் செல்வதற்கு தயாரா இருக்கிறாங்க, கூட்டணி அமைக்கணும்னு சொல்றாங்க.
சார், இது இந்த நாட்டுல வந்து சமத்துவம், சுதந்திரம், ஜனநாயகம் எல்லாம் இருக்கு. அவங்க அவங்க ஒரு கருத்தை சொல்றாங்க, அது எதுவும் நீங்க பொருட்படுத்த வேண்டாம். எங்க அகில இந்திய தலைமை திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட பேசுவதற்கு குழு அமைத்திருக்கிறது, வேற யாருக்கிட்டையும் பேச சொல்ல. ஓகே, எங்க அகில இந்திய தலைமை இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்குன்னு சொல்லுதை நாங்களும் தமிழ்நாட்டு தலைமையும் நான் சொல்றேன். வேற யார் சொல்லணும்? வேற யார் சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க நீங்க? அவங்க அவங்க கருத்தை சொல்லுவாங்க.
எவ்வளவு இடங்கள் கேட்பதற்கான ஒரு திட்டம் இருக்கு?
அதெல்லாம் நாங்க மைக்கு முன்னாடி பேச முடியாது.